வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம கடல ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கடல ரசத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஊற வச்ச கடலையை வேக வச்சுக்கிறோம். நம்ம வேக வச்ச தண்ணி இருக்கிறோம் இல்லையா, வேக வச்ச சுண்டல்லேருந்து தண்ணியை வடிப்போம். அந்த தண்ணியை வச்சு தான் இன்றைக்கி ரசம் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கடலை வேக வச்ச தண்ணி மட்டும்தான், வெறும் தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இதில் வந்து கூட தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கிறோம். நம்ம புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டேன் நான். இப்போ இது கூட வந்து இந்த வேக வச்ச தண்ணியை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். பார்க்கலாமா? தண்ணியை வந்து கடலிலேருந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த தண்ணியை எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்க்குறேன். கூடமே மஞ்சத்தூளும் சேர்க்க போகிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறேன். தாளிக்கும் போதும் போடலாம், ரசம் கூட்டும் போதும் போடலாம். பெருங்காயத்தூளும் போட்டாச்சு. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். ஒரு தக்காளியை நம்ம இதில் புளியோடு சேர்த்து கரைச்சிக்கணும். நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த தக்காளி, அதை வந்து இந்த புளியோடு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இப்போ அடுத்தது இப்போது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சு கொதிக்க வைக்கணும். இப்போது அது கொதிக்க ரெடி ஆயிடுச்சு. தாளிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ரொம்ப நியூட்ரிஷன் நிறைஞ்ச ரசம் இது. இந்த கடல தண்ணியை வந்து நிறைய பேர் வேஸ்ட் பண்ணிடுறோம். நைட்டே ஊற வச்சு காலையில் அவிக்கிறோம் இல்லையா, அந்த கடலையோட தண்ணியில் தான் இந்த ரசம் வச்சு காமிக்கிறேன் நான். இந்த மாதிரி நீங்களும் ரசம் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தடவை இந்த மாதிரி ரசம் பண்ணிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் பண்ணிக்கினே இருப்பீங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும் இந்த ரசம். எண்ணெய் போட்டாச்சு, கடுகு போட்டாச்சு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். ஏன்னா ஏற்கனவே கூட்டும் போதும் கொஞ்சம் போட்டோம் இல்லையா. ஒரே ஒரு வரமிளகாய், கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, இவ்வளோதான். இப்போ ரசம் கொதி வந்ததும் இதில் நம்ம கலக்க போகிறோம். பாருங்கள், கொதி வந்துருச்சு. ரசம் மட்டும் ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளித்து வச்சுருக்கிற இந்த இதை இதில் போடணும்.
சுவையான கடலை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரசம் நீங்கள் ஒரு டைம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், விடவே மாட்டீங்க. அவ்வளோ ஹெல்த்தியான ரசம் இது. சொன்னால் உங்களுக்குலாம் புரியாது, ஒரு தடவை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் my video. எல்லோரும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.